கஷ்டப்பட்ட பணத்தை எஸ்ஐபியில் போட ஆசைப்பட்டேன் சத்யா. ஆனால் என்ன ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எந்த டேட்டில் வந்து நான் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. நம்ம எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு சீக்ரெட் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அது அஞ்சு சீக்ரெட் என்னென்னன்றது வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். எந்த டேட்டில் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும், எந்த டைமில் வந்து நம்ம ஸ்டாக்கை அதிகமாக வாங்கணும், இயர்லி ஒன்ஸ் நம்ம போட்ட எஸ்ஐபியில் என்ன சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரணும், எந்த ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி நம்ம எஸ்ஐபியை ஸ்பிளிட் பண்ணி போடணும், மார்க்கெட் டவுனாக இருக்கா, ஸோ அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற இந்த அஞ்சு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Mister and Missus nineties. நான் உங்கள் சத்யா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எஸ்ஐபின்னு சொன்ன உடனே எல்லாரும் மாதிரியும் வந்து மாதம் மாதம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் வந்து எஸ்ஐபியில் போடுங்க, ஒரு இருபது வருஷம் விட்டுட்டு நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய் இல்லை ஒன்றரை கோடி ரூபாய் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து இந்த வீடியோவில் நான் பேச போகிறதே இல்லை. எஸ்ஐபி போடுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து நம்ம எஸ்ஐபியை வந்து ஸ்பிளிட் பண்ணி பண்ணணும் அப்படின்றத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து எஸ்ஐபி ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அந்த எஸ்ஐபி நார்மலாக நான் இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா ஃபர்ஸ்ட் மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் பே பண்ண போகிறேன். ஸோ பத்து வருஷமும் மாசம் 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 நான் வந்து அந்த அஞ்சாயிரம் ரூபாய் தான் நான் பே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஸோ இது வந்து எஸ்ஐபியில் நம்ம பண்ண போற பெரிய மிஸ்டேக் இதுதான். ஏன்றதை நான் வந்து இப்போ சொல்றேன். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னா ஸ்டெப் அப் எஸ்ஐபி. அதாவது வருஷம் வருஷம் நம்மளோட எஸ்ஐபியில் ஒரு சின்ன சேஞ்சஸ் எடுத்துட்டு வரணும். அந்த சின்ன சேஞ்சஸ்னால நம்மளுடைய இன்கம் நமக்கு வரப்போற ரிட்டர்ன்ஸ்ல எவ்வளவு அதிகமாக வரப்போகுது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஒரு நார்மல் எஸ்ஐபி, அதாவது ஃபிக்ஸ்டு எஸ்ஐபி, மாதம் மாதம் வருஷம் வருஷம் நான் எந்த சேஞ்சஸும் வந்து எஸ்ஐபியில் எடுத்துகிட்டு வர போகிறதே இல்லை. ஃபஸ்ட்டு மாதம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறேனோ லாஸ்ட்டு முடியிற வரைக்கும் அதே அமௌண்ட்டு தான் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு பேர் தான் வந்து ஃபிக்ஸ்டு எஸ்ஐபி. இந்த ஃபிக்ஸ்டு எஸ்ஐபியில் அஞ்சாயிரம் ரூபாய் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். எத்தனை வருஷத்துக்கு? பதினஞ்சு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண போறேன். ஸோ எனக்கு ஒரு அப்ராக்சிமேட்டா ரிட்டர்ன்ஸோட rate of interest twelve percentage of rate of interest எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னா இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ்ல நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா நைன் லேக். ஸோ எனக்கு ரிட்டர்ன் கிடைச்ச அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸோட வேல்யூ இருபத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபிக்ஸ்டு எஸ்ஐபி. இதுவே நான் சொல்ற ஸ்டெப் அப் எஸ்ஐபியா நான் வந்து போடும்போது சேம் அதே மாதிரி தான் அஞ்சாயிரம் ரூபாய் வந்து நான் மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ண போறேன். சேம் அதே அதே பதினஞ்சு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண போறேன். பட் ஆனா இதுல நான் ஒரு சின்ன சேஞ்சஸ் எடுத்துட்டு வரேன். என்ன அப்படின்னா மாசம் இப்போ நான் அஞ்சாயிரம் பே பண்றேன், ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நான் நெக்ஸ்ட் இயர் பே பண்ணும் போது நான் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் ஃபைவ் தௌசண்ட்ல ஒரு டென் பர்சன்டேஜ் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணும் போது ரெண்டாவது வருஷம் வந்து நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா மாதம் மாதம் அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன். அதுவே வந்து செகண்ட் இயருக்கு இதுல டென் பர்சன்டேஜ் பத்து பத்து பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்றதுனால நான் டோட்டலா நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க அமௌண்ட் இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோன்னா பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வந்து நான் இந்த பதினஞ்சு வருஷத்தில் டென் பர்சன்டேஜ் இன்க்ரிமெண்ட்டில் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க அமௌண்ட். எனக்கு கிடைக்க போகிற ரிட்டர்ன்ஸோட வேல்யூவும் நான் இப்போ சொல்லிடுறேன் பாருங்கள். முப்பத்தஞ்சு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்க போகுது. இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்போ சொன்ன எக்ஸாம்பிளில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி டென் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கு டோட்டல் வேல்யூவில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு பத்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு டிஃப்ரென்ஸ் கிடைக்குது. டென் பர்சன்டேஜ்ன்றது ஸோ நமக்கு வந்து அதிக பேர்டனாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன டேட்ல நம்ம எஸ்ஐபி போடலாம், அதாவது மிட் மந்த் எஸ்ஐபி அப்படின்றத பத்தி பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து நான் எஸ்ஐபியில் போட போறேன் அப்படின்னா இப்போ என்ஏவி வேல்யூ ஒன்னாம் தேதி ஹண்ட்ரட் ருபீஸ் மந்த் ஸ்டார்டிங்கில் எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஒரு யூனிட்டோட வேல்யூ. ஏன்னா நூறு யூனிட் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதுவே வந்து யோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி எட்டு ரூபா இருக்கும், அதாவது ஒரு ரெண்டு ரூபா கம்மியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது நூற்றி ரெண்டு யூனிட் வந்து நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சேம் அதே டென் கேலே நம்மளால் நூற்றி ரெண்டு யூனிட் வாங்க முடியும். மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு ரூபா இருக்கும் ஒரு யூனிட்டோட வேல்யூ. அப்போ அந்த சமயத்தில் வாங்கும்போது நம்மளால் தொண்ணூத்தெட்டு யூனிட் தான் நம்மளால் வாங்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் டவுன். இப்போ நான் முன்ன சொன்னேன், அதான் மிட் ஆஃப் the மந்தில் வந்து நம்ம எப்படி வந்து ஸ்டாக்கை வாங்குறதுன்னு சொன்னேன். ஸோ அதை வந்து எப்படி இங்கே ஒர்க் ஆகுது அப்படின்றத இங்கே பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து நம்ம எஸ்ஐபி போட போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ஏவியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் இருக்குது அப்படின்னா நம்மளால் இரநூறு யூனிட் நம்மளால் வாங்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப டவுன் ஆகிடுச்சு. நம்ம போட்ட என்ஏவியோட வேல்யூ பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்போம். ஆனால் இப்போ வந்து நமக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து நிற்கிது. நம்ம போட்டதுலேயே பத்து பர்சன்டேஜ் வந்து ஸ்டாக்கோட வேல்யூ கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஐயோ நம்ம போட்டதே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம், இப்போ வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான் வந்திருக்கு என்ஏவியோட வேல்யூ. நம்ம போட்ட பணத்தில் வந்து பத்து பர்சன்டேஜ் வேஸ்ட்டாக போச்சு, இன்னும் இருக்க இருக்க என்ன ஆக போதோ, நம்மளோட போட்ட அமௌண்ட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வெக்ஸாகவே தேவையில்லை. ஏன்னா நம்ம போட போகிறது லாங் டேர்மில் போட போகிறோம், அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். லாங் டேர்மாக போட போகிறோம். ஸோ அந்த லாங் டேர்முன்னும் போது நமக்கு இந்த அஞ்சு பத்து பர்சன்டேஜ் வந்து கம்மியாகிறது வந்து நமக்கு ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. கண்டிப்பாக வந்து மார்க்கெட் வந்து திரும்பவும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா டே பை டே வந்து சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இப்போ மார்க்கெட் டவுனாக இருக்கா, ஸோ என்ஐயோட வேல்யூ வந்து குறைஞ்சிருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு போடும் போது அதிகமாக இருந்திருக்கும். ஆனால் நம்ம போடும் போது நம்ம தெரியாமலாம் போட மாட்டோம். ஏன்னா வந்து நம்ம ஒரு நல்ல ஸ்டாக்கில் தான் நம்ம வந்து போயிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்டாக்லேயும் கண்ணை மூடிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதில்ல. அது ஒரு நல்ல ஸ்டாக்காக இருக்கும், நல்ல க்ரோத் கொடுக்குற ஸ்டாக்காக இருந்தால் மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம்.
இப்போ ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய் வந்து ஒரு என்ஏவியோட வேல்யூ இருக்கும். அஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். அப்போ வந்து நான் வாங்குறது வந்து நூற்றி பதினோரு யூனிட் வாங்குகிறேன் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு. அப்போ கிட்டத்தட்ட வந்து எனக்கு பதினோரு யூனிட் வந்து அதிகமாக கிடைக்கிது. அடுத்து பார்க்க போகிறது என்னென்னா டைவர்சிட்டி ஆஃப் எஸ்ஐபி. அதாவது டைவர்சிட்டி ஆஃப் எஸ்ஐபின்றது என்னென்னா, நான் வந்து ஒரு எஸ்ஐபி போட போகிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு லார்ஜ் கேப்லேயோ போடுறதும் தப்பு. அதே வந்து பத்தாயிரரூபா போட போகிறேன், பத்து எஸ்ஐபியாக போட போகிறேன், வெவ்வேறு ஸ்டாக்கில் நான் போட போகிறேன் அப்படின்றதும் ஒரு பெரிய தப்பு தான். நம்ம எஸ்ஐபி போடும்போது டைவர்சிட்டி கண்டிப்பாக இருக்கணும். அது என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். நான் போட போகிற எஸ்ஐபியில் அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் வேல்யூ வந்து அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் நான் வந்து ஒரு ஈக்விட்டி எஸ்ஐபி க்ரோத் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து எனக்கு இதில் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் ஆஃப், இது எல்லாமே வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து எனக்கு கிடைக்கிது க்ரோத் அதிகமாக இருக்கிறதுனால. ஓகே, இந்த டெப்ட் எஸ்ஐபியில் நான் வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். அதே வந்து கோல்டு எஸ்ஐபியில் டென் பர்சன்டேஜ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன். அதே வந்து டெப்ட் எஸ்ஐபியில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஏழு பர்சன்டேஜ் வந்து க்ரோத் கிடைக்கிது. இந்த கோல்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு எட்டு பர்சன்டேஜ், இது எல்லாமே ஃபார் எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன், ஒரு எட்டு பர்சன்டேஜ் ஆஃப் வந்து எனக்கு க்ரோத் கிடைக்கிது, அதாவது எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிது அப்படின்னா எல்லாமே கால்குலேட் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஈக்குவலான ஒரு ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். இப்போ பத்தாயிரம் ரூபாய் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், ஆறாயிரம் ரூபாய் கட்ட போகிறேன். பத்து வருஷத்துக்கு எனக்கு வந்து ஒரு பதினேழு லட்ச ரூபாய் வந்து எனக்கு கிடைக்க போகுது. ஒரு டெப்ட் எஸ்ஐபியில் மூணாயிரம் ரூபாய், அதாவது தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ண பண்ண போகிறேன். அட்டு பார்த்தீங்கன்னா seven percentage of rate of இன்ட்ரெஸ்ட்டில் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிது. அதே பத்து வருஷத்துக்கு அஞ்சு புள்ளி மூணு லட்ச ரூபாய் எனக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் கோல்டுக்கு வரேன். ரிமைனிங் இருக்கிற ஆயிரம் ரூபாய் வந்து கோல்டு எஸ்ஐபியில் போடுறேன். அட்டு எட்டு பர்சன்டேஜுக்கு ஏன்னா ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கிறது ஒன் பாயிண்ட் எயிட் லேக்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ்க்கு. நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது பத்தாயிரம் ரூபாய் தான். ஆனால் நான் வந்து எப்படி வந்து பிரித்து நான் எஸ்ஐபியில் போட போகிறேன்னா, ஆறாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்விட்டி எஸ்ஐபியில், அதாவது ஒரு லார்ஜ் கேப்பை ஒரு லார்ஜ் கேப் எஸ்ஐபியில் போடுறேன். அப்போ வந்து எனக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் கிடைக்கிது. அதே வந்து நான் ஒரு டெப்ட் எஸ்ஐபியில் போடுறேன், மீதி முப்பது பர்சன்டேஜ், அதில் வந்து ஒரு ஏழு பர்சன்டேஜ் கிடைக்கிது. அதே வந்து கோல்டில் போடுறேன் பத்து பர்சன்டேஜ், அப்போ வந்து எனக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிடைக்க போகுது. அதுவே வந்து இப்போ மார்க்கெட்டோட வேல்யூ வந்து கோல்டு வந்து ரொம்ப ஹையாக போயிட்டுருக்கு அப்படின்னா எனக்கு இங்கே ஒரு பத்து இல்லை பன்னெண்டு பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்னா அப்போ என்னோட நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேல்யூ பார்த்தீங்கன்னா அதே வேல்யூ தான் இருக்கும். பட் ஆனால் வந்து எனக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே அதிகமாக கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து சேஞ்சஸ் இருக்கும். வந்து சொல்ல வந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து நான் தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாச்சும் புரியாமல் இருக்குது, இல்லை இதை பற்றி வேறு ஏதாச்சும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் டெப்த்தாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.